Hi, hello everyone. அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய மதிய வணக்கங்கள். Welcome to Adda247 Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ எல்லாருக்குமே கிளியரா இருக்கா? எஸ், அனைவருக்கும் வணக்கம் வணக்கம். என்னோட வாய்ஸ் எல்லாருக்குமே கிளியரா இருக்கா? என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ எல்லாருக்குமே கிளியரா இருக்கா? ஸோ கிளியரா இருந்துச்சுன்னா ஒரே தம்ஸ் அப் மட்டும் கொடுத்துருங்கப்பா. இன்னைக்கான செஷனை சும்மா வேற லெவலில் பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ அப்படியே குரூப்ல மட்டும் ஓகே நம்மளோட லிங்க்கை மட்டும் ஷேர் பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகே, நம்ம மறக்காம ஓகே நம்மளோட வீடியோவை பார்க்கின்ற நண்பர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு லைக், ஓகே அதே மாதிரி ஷேர், அதே மாதிரி ஒரு கமெண்ட்டை மட்டும் பண்ணி விட்டுட்டு ஓகே ஸோ நீங்கள் நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும், சரிங்களா? எஸ், வணக்கம் வணக்கம். ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஓகே, இன்னைக்கு நம்ம அடுத்த நாள், அதாவது பார்த்தீங்கன்னா ஓகே ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு 5 டேஸ் அப்படின்றத நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஓகே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட அடுத்த நாளுக்கான கண்டென்ட் அப்படின்றது பார்க்க போறோம், சரிங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓகே ஸோ மராத்தாஸ், அதாவது பார்த்தா மராத்தியர்கள் அப்படின்ற ஒரு தலைப்பு தான் பார்க்க போறோம். ஸோ நம்மளோட டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமினேஷனா இருக்கட்டும், TNUSRB எக்ஸாமினேஷனா இருக்கட்டும், எந்த ஒரு எக்ஸாமினேஷனா இருந்தாலுமே ஓகே மராத்தியர்கள் வந்து கேள்வி அப்படின்றது கன்ஃபார்ம் இருக்குப்பா. அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா ஓகே யாரை பத்தின கேள்விகள் அப்படின்றது நம்மளுக்கு வந்து அதிகமா கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா சத்ரபதி சிவாஜி இருக்காரு தெரியுங்களா, அவரை பத்தின கேள்விகள் அப்படின்றது அதிகமா இருக்கு. Okay, because of one man show அப்படின்றது பாத்தீங்கன்னா இவர் தான். ஓகே, அதுவும் பாத்தீங்கன்னா குறிப்பா மராத்தியர்கள் பொறுத்த அளவுக்கு நீங்க மேஜரா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே ஒரு பர்சனாலிட்டி யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா ஆப்வியஸா பாத்தீங்கன்னா ஓகே நம்மளோட சத்ரபதி சிவாஜி அவர்கள் தான். அவரை பத்தின ஓகே முக்கியமான ஒரு 30 கேள்விகள் அப்படின்றது இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்கேன், சரிங்களா? சோ நாளைக்கு பாத்தீங்கன்னா ஓகே நம்மளோட சவுத் இந்தியன் ஹிஸ்டரி அந்த மாதிரி ஒவ்வொரு தலைப்புகளா போக போகுது. அடுத்த பார்த்தா ஐஎன்எம் வரப்போகுது, அடுத்த தமிழ்நாடு ஹிஸ்டரி, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளுமே பார்த்தா முக்கியமான ஒரு 35க்கு மேற்பட்ட ஓகே இந்த மாதிரி ஒன்லைனர் அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போறோம், சரிங்களா? எஸ், அப்படின்னு பாக்குறப்ப சோ இன்னைக்கான முதல் கேள்விக்கு சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இன்னைக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மலை எலி மற்றும் தக்கான புற்றுநோய் என ஓகே அழைக்கப்பட்டவர் சிவாஜி. அப்போ இவரை மலை எலி மற்றும் தக்கான புற்றுநோய் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்றதான் நம்மளோட கேள்வி, சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஓகே, ஆக்சுவலி பாத்தீங்கன்னா அந்த காலத்துல பார்த்தா இந்த முகலாய மன்னர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. ஓகே, சோ பாபர், ஹுமாயூன், அடுத்த பார்த்தீங்கன்னா அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜகான் அண்ட் then Aurangzeb அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. இதுல சிவாஜியோட அப்பா ஒருத்தர் இருக்காரு, ஓகே ஷாஜி பான்ஸ்லே சொல்லிட்டு. அவர் வந்து யார் கீழே வேலை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஷாஜகான் கீழே வேலை செஞ்சாங்க. ஷாஜகானோட பையன் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவுரங்கசீப். இங்க பாத்தீங்கன்னா ஷாஜி பான்ஸ்லேயோட பையன் பாத்தீங்கன்னா எஸ் ஆபியஸா பாத்தீங்கன்னா நம்ம சத்ரபதி சிவாஜி. அப்போ ஓகே ரெண்டு பேர் வந்து எந்த சமகாலத்தை சார்ந்தவர்கள் அப்படின்றது நமக்கு தெளிவா தெரிஞ்சிச்சு. அப்படின்னு பாக்குறப்ப அவுரங்கசீப் தான் பயங்கரமா என்ன பண்ணிக்கிறாருன்னா இவர் வந்து டஃப் கொடுத்திருக்காரு. ஓகே, அவுரங்கசீப் இருக்காரு தெரியுங்களா, அவர் தான் பாத்தீங்கன்னா ஓகே மலை எலி மற்றும் தக்கான புற்றுநோய் அப்படின்னு சொல்லிட்டு சத்ரபதி சிவாஜியை அழைத்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவுரங்கசீப் தான் என்ன பண்ணிருக்காருன்னா அழைச்சிருக்காரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விப்பா, சரிங்களா? எஸ், உங்களுக்கான இரண்டாவது கேள்வி, சிவாஜி எந்த போர் முறைகளுக்கு, அதான் பார்த்தா அந்த போரை என்ன சொல்றான்னா மறைந்திருந்து தாக்குதல் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்ப எந்த போர் முறைக்கு தலைவராக இருந்தார் அப்படின்னு சொல்லிருக்காங்க. என்ன போர் முறைப்பா? கொரில்லா.
ஓகே, அதே மாதிரி பண்ணா கொரில்லா போர் முறையின் தந்தை எனவும் அறியப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணா நம்மளோட சிவாஜி அவர்கள் தான். சரிங்களா? கொரில்லா போர் முறையின் தந்தை என அறியப்பட்டவர் ஓகே சிவாஜி அவர்கள். அடுத்த பாருங்க, 1627 எந்த கோட்டையில் பிறந்த சிவாஜி தன் தாயார் டேஷின் பாதுகாப்பில் வளர்ந்தார்? அப்ப அந்த கோட்டை பேர் என்ன அப்படின்றது நீங்க வந்து சொல்லணும். அடுத்தது அவங்களோட தாயார் பேர் என்னன்றது சொல்லணும். ஓகே, மூணாவது கேள்விக்கு ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். ஓகே, சோ எஸ், சோ 3ல இருந்து 8 வரையுமே அப்படியே ஆன்சர் பண்ணுங்கப்பா. ஓகே, சோ எல்லாமே பார்த்தா ஒரே இதுல தான் இருக்கு. 3ல இருந்து 8 வரையும் அப்படியே ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். அப்போ 1627ல எந்த கோட்டையில இவர் வந்து பிறந்திருக்காரு அப்படி பண்ணா ஷிவ்னார் அப்படின்ற ஒரு கோட்டை. ஓகே ஓகே, ஷிவ்னார் அப்படின்ற ஒரு கோட்டையில பிறந்த சிவாஜி தனது தாயார் ஜிஜாபாய், ஓகே, ஜிஜாபாயோட அரவணைப்புல மற்றும் பாதுகாப்புல தான் பாத்தீங்கன்னா இவர் என்ன பண்ணிருக்காரு, வளர்ந்திருக்காரு. சின்ன வயசுல ஜிஜாபாய் தான் என்ன பண்ணிருக்காங்க, இவர் வந்து ஒழுக்கமான முறையில பார்த்தா வளர்த்திருக்காங்க. அதே மாதிரி நிறைய கவிதைகள், அதே மாதிரி பார்த்தா நிறைய பக்தி இலக்கியங்கள், ராமாயணம், மகாபாரதம், இந்த மாதிரி நிறைய இதிகாசங்களோட கதைகளை சொல்லிதான் என்ன பண்ணிருக்காங்கன்னா சிவாஜியை வந்து சின்ன வயசுல இருந்து வளர்த்திருக்காங்கப்பா. சரிங்களா? அடுத்தது நான்காவது, சிவாஜியின் ஆசிரியர் மற்றும் குருவுமாக இருந்தவர். அப்ப சிவாஜியோட ஆசிரியர் மற்றும் குரு யார் அப்படி சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. தாதாஜி கொண்டதேவ். ஓகே, தாதாஜி கொண்டதேவ். ஓகே, இந்த தாதாஜி கொண்டதேவ் யார் அப்படி சொல்லிட்டு பார்த்தா ஓகே சிவாஜியோட அப்பா இருக்கார் தெரியுங்களா, யாரு? Okay Shahaji. Okay, Shahaji Bhonsle. Okay, இவரோட ஒரு ஜாகீர்தார் தான் யார் அப்படி சொல்லிட்டு பண்ணா இந்த தாதாஜி கொண்டதேவ். சரிங்களா? சோ சிவாஜியோட அப்பா வந்து ஓகே போருக்கு போறதுக்கு முன்னாடி பார்த்தா தாதாஜி கொண்டதேவ் சொல்லிட்டு போறாரு. ஓகே, சோ இதே மாதிரி ஜிஜாபாயும் சிவாஜியும் நல்லபடியா பாத்துக்கோ, ரெண்டு பேருக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்கிட்ட உடனடியா சொல்லு, ஓகே நான் ஒரு பெரிய படை எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சோ யாரு ஷாஜி போன்ஸ்லே சொல்லிட்டு தான் பிஜப்பூர் படை எடுக்க போய் அவர் வந்து போறாரு. சரிங்களா? எஸ், அடுத்ததுப்பா ஐந்தாவது கேள்வி, சிவாஜி கோண்டுவானா அப்படின்ற கோட்டையை கைப்பற்றிய ஆண்டு எது? ஓகே, சிவாஜி அவர்கள் கோண்டுவானா அப்படின்ற கோட்டையை கைப்பற்றிய ஆண்டு. ஓகே, கரெக்டா ஆன்சர் பண்ணணும். சரிங்களா? சோ நிறைய பேர் வந்து தவறா ஆன்சர் பண்ணிருக்கீங்க. சரிங்களா? சிவாஜி அவர்கள் கோண்டுவானா அப்படின்ற கோட்டையை கைப்பற்றிய ஆண்டு பார்த்தா 1645ப்பா. 1645 நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்தது, சிவாஜியின் ராணுவத்தில் பக்கபலமாக இருந்த படை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எஸ், காலாட்படை. ஓகே, காலாட்படை தான் அது ஒரு சிறந்த படையா பாத்தீங்கன்னா இவர்கிட்ட இருந்திருக்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? காலாட்படை என்பது சரியான விடை. அடுத்த ஏழாவது கேள்வி பார்க்கலாமா? எஸ், ஏழாவது கேள்வி. சரிப்பா, 10 கேள்விக்கு ஆன்சர் பண்ணுங்கப்பா. 7ல இருந்து 10 வரை அப்படியே ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். 7ல இருந்து 10 வரை அப்படியே ஆன்சர் பண்ணுங்க டக்கு டக்குன்னு. ஓகே, சிவாஜி தோர்னா மற்றும் ரெய்கார் கோட்டையை கைப்பற்றிய ஆண்டு. ஓகே, ஏழாவது கேள்விக்கு சரியான விடை என்னப்பா? சிவாஜி தோர்னா மற்றும் ரெய்கார் கோட்டையை கைப்பற்றிய ஆண்டு. ஓகே, சரியான விடை 1646.
ஓகே, 1646. அப்பதான் பார்த்தா என்ன பண்ணிருக்காரு, தோர்னா மற்றும் ரெய்கார் கோட்டை இருக்குதுங்களா, அந்த ரெண்டு கோட்டையும் பார்த்தா கைப்பற்றிருக்காரு. அடுத்து பாருங்க, சிவாஜி அவர்கள் பீஜப்பூர் தளபதியான அப்சல் கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அந்த அப்சல் கானை கொன்ற ஆண்டு எந்த ஆண்டு பார்த்தா அப்சல் கானை வந்து ஓகே முதல் முதலா கொன்னு இருக்காரு. ஓகே, ஆக்சுவலி பார்த்தா இந்த பீஜப்பூர் சுல்தானுக்கும் சிவாஜிக்கும் சுத்தமா ஆகவே ஆகாது ஏர்லியர்ல இருந்தே. ஏன்னா இந்த பீஜப்பூர் சுல்தான்ட்ட ஓகே ஒரு படை தளபதியா இருந்ததா பார்த்தா இவங்க அப்பா. இது தெரியாம சின்ன வயசுல சிவாஜி என்ன பண்ணிருப்பாரு, ஒரு மிகப்பெரிய ஒரு ராணுவ படையெடுப்பு எடுத்து பிஜப்பூரே பார்த்தா கேப்சர் பண்ணிருப்பாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு சமரசம் முடிவு பண்ணி அவங்க அப்பா வந்து சிறை வச்சிருவாங்க. ஓகே, பிஜப்பூர் சுல்தான். அதுக்கப்புறம் இவர் போயிட்டு என்ன பண்ணிருப்பாரு, எழுதி கொடுத்து இதே மாதிரி இதுக்கப்புறம் எங்க அப்பா உயிரோட இருக்கிற வரையும் நான் வந்து உங்கள்ட்ட வந்து போர் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காரு, மறுபடியும் பார்த்தா அவங்க அப்பா விடுவிச்சுட்டு வந்திருக்காரு. அதற்கப்புறமா என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு படையெடுப்பு பார்த்தா பிஜப்பூர் நோக்கி அவர் வந்து எடுத்திருக்காருன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? எந்த ஆண்டு அவர் வந்து ஓகே சோ இறந்திருக்காரு, அப்சல் கானை கொன்ற ஆண்டு. எட்டாவது கேள்விக்கு சரியான விடை சொல்லுங்க பார்க்கலாம். 1659. ஓகே, அடுத்தது எந்த ஆண்டு சிவாஜி மற்றும் ராஜா ஜெய்சிங் இடையே ஏற்பட்டது இந்த புரந்தர் உடன்படிக்கை அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. ஓகே, ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஓகே உடன்படிக்கை அதான் பார்த்தா புரந்தர் உடன்படிக்கை. 1665ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டதான் பார்த்தா இந்த புரந்தர் உடன்படிக்கை என்பது ரொம்ப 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 முக்கியமான ஒரு உடன்படிக்கை. சரிங்களா? சோ யார் கூட வந்து இவர் வந்து புரந்தர் உடன்படிக்கை ஏற்படுத்தியிருக்காரு, ராஜா ஜெய்சிங்குக்கும் சிவாஜிக்கும் இடையில் போடப்பட்டதான் பார்த்தா இந்த புரந்தர் உடன்படிக்கை. ஆனா இந்த ராஜா ஜெய்சிங் யார் அமைச்சிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு போனா அவுரங்கசீப் இருக்காரு தெரியுங்களா? இந்த அவுரங்கசீப் அவர்கள் தான் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 பேர் ஓகே சேஷ்டகானு, அப்சல் கானு மற்றும் ராஜா ஜெய்சிங் அமைச்சிருப்பாரு. அதுல ஃபைனலா பார்த்தா ராஜா ஜெய்சிங்க்கும் ஓகே சிவாஜிக்கும் இடையே போடப்பட்டதான் பார்த்தா இந்த புரந்தர் உடன்படிக்கை அப்படின்ற ஒரு உடன்படிக்கை. சரிங்களா? எஸ், அடுத்து பாருங்கப்பா. 10, 11, 12, 13 இந்த 4 கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணுங்கப்பா. 10, 11, 12, 13. சிவாஜி சத்ரபதி அப்படின்ற பட்டத்தை எந்த கோட்டையில் சூட்டி கொண்ட ஆண்டு? ஓகே, எந்த கோட்டை மற்றும் ஆண்டு ரெண்டுமே நீங்க சொல்லணும். அடுத்தது சாம்பாஜி இருக்காரு தெரியுங்களா? சாம்பாஜியோட பாதுகாவலராக இருந்த குரு யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அடுத்தது சிவாஜி அவர்கள் 8 அமைச்சர்களை கொண்ட குழுவுக்கு ஒரு பேர் வச்சிருப்பாரு, அந்த பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. மராத்திய பேரரசில் டேஷ் என்பவர் நவீன கால பிரதமருக்கு இணையானவர். நாலுமே அல்டிமேட்டான கொஸ்டின் பா. ஓகே, நாலுமே அல்டிமேட்டான கொஸ்டின். கொஞ்சம் கரெக்டா ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். கொஞ்சம் சரியான விடை போடுங்க பார்க்கலாம். எஸ், சோ நாலுக்கு ஆன்சர் போட்டீங்களா?
ஓகே, பாத்துடலாமா? ஓகே, சிவாஜி அவர்கள் எந்த ஆண்டுப்பா? எஸ், கவி கலாஷ் 11க்கு சரியான விடை. எல்லாமே கரெக்டா ஆன்சர் போட்டு வரீங்க, சூப்பர். 1674. ஓகே, ரெய்கார் கோட்டை என்பது சரியான விடைப்பா. ஓகே, 1674. 27ல பிறந்த சிவாஜி அவர்கள் 74ல தான் பார்த்தா சத்ரபதி அப்படின்ற ஒரு பட்டமே பார்த்தா சூட்டியிருப்பாரு. ஓகே, அதே மாதிரி பார்த்தா எந்த பிளேஸ் அப்படின்னு சொல்றோம்னா ஓகே ரெய்கார் கோட்டை அப்படின்னா பார்த்தா ராய்கர் கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. ஓகே, ராய்கர் ரெய்கார் ரெண்டுமே கரெக்ட் தான். அடுத்து சாம்பாஜியோட பாதுகாவலராக இருந்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டோம்னா குரு கவி கலாஷ். ஓகே, குரு கவி கலாஷ் அவர்கள் தான் என்ன பண்ணியிருப்பார்னா சாம்பாஜியோட பாதுகாவலராக இருந்திருப்பாரு. சிவாஜிக்கு 8 அமைச்சர்கள் மொத்தம் இருப்பாங்க. ஓகே, அந்த 8 அமைச்சர்கள் கொண்ட குழுக்கு அவர் என்ன பேர் வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு போனா எஸ் அஷ்டபிரதான். கரெக்டா? அஷ்டபிரதான். சரிப்பா, இப்ப நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கறேன், எக்ஸ்ட்ராவா ஒரு கேள்வி கேட்கறேன், அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சா கரெக்டா ஆன்சர் பண்ணுங்க, சரிங்களா? சோ சிவாஜியோட 8 அமைச்சர்கள் கொண்ட குழுக்கு வந்து அஷ்டபிரதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்கு. ஆனா சிவாஜி வந்து இந்த 8 அமைச்சர்கள் அப்படின்ற ஒரு கான்செப்டை எங்க இருந்து எடுத்தாரு? ஓகே, இந்த 8 அமைச்சர்கள் அப்படின்ற ஒரு கான்செப்டை சிவாஜி அவர்கள் எங்கிருந்து எடுத்தார் அப்படின்றதான் நம்மளோட கேள்வி. சொல்லுங்க பார்க்கலாம். இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விப்பா, பார்க்கலாம் எத்தனை பேர் ஆன்சர் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, சிவாஜி அவர்கள் ஓகே அந்த 8 அமைச்சர்கள் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு தெரியுங்களா? அந்த கான்செப்டை எங்க இருந்து எடுத்துருப்பாரு அப்படின்றத நம்மளோட கேள்வி. எங்க இருந்து எடுத்திருப்பாரு? சூப்பர், பாமினி. ஓகே, பாமினி சுல்தானியம் இருக்காங்க தெரியுங்களா? அந்த பாமினி சுல்தானியத்துல தான் என்ன பண்ணிருப்பாரு சிவாஜி அவர்கள் எடுத்திருப்பாரு. ஓகே, எய்ம் ஹையர் விஜயநகரம் கிடையாதுப்பா, பாமினி. ஓகே, சோ பாமினி சுல்தானியம் தான் பாத்தீங்கன்னா 8 அமைச்சர்கள் கொண்ட குழு ஒண்ணு வச்சிருப்பாங்க. அதை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டதா பார்த்தா சிவாஜியோட 8 அமைச்சர்கள் கொண்ட அஷ்டபிரதான் அப்படின்ற ஒரு குழு. சரிங்களா? மராத்திய பேரரசில் யார் நவீன கால பிரதமருக்கு இணையானவர்? அப்ப நவீன கால பிரதமர் அப்படின்னா யாருப்பா? பேஷ்வா. ஓகே, பேஷ்வா தான் யாரு? நவீன கால ஓகே பிரதமருக்கு இணையானவர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? சரியானவர் பார்த்தீங்கன்னா பேஷ்வா என்பது சரியான விடைப்பா. Okay, done. அடுத்த பாருங்க. ஓகே, 14ல இருந்து 18 வரை ஆன்சர் பண்ணுங்கப்பா. ஓகே, 14ல இருந்து 18 வரை ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். 14, 15, 16, 17, 18. சரியான விடை என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆன்சர் பண்ணிட்டீங்களா? ஆன்சர் பண்ணிட்டீங்களா? எஸ், அப்படியே 14ல தான் ஆன்சர். அந்த 8 பேர் இருக்காங்க தெரியுங்களா, அதுல இருக்கவங்க முக்கியமானவங்க. ஓகே, மராத்திய ஆட்சியில் பொது கணக்குகள் இருக்கு தெரியுங்களா, அதை கவனித்துக் கொண்டவர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா அமத்தியா. ஓகே, அமத்தியா அப்படின்ற அதிகாரிகள்லாம் என்ன பண்ணிருக்காங்க, இந்த பொது கணக்குகள் இருக்கு தெரியுங்களா, இந்த வரவு செலவு எல்லாம் இருக்கு தெரியுங்களா, அது எல்லாமே பாதுகாத்தது யார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஓகே அமத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சோ ஒரு கேங் தான். அடுத்து பாருங்க, அரசரின் நடவடிக்கை மற்றும் நீதிமன்ற நடவடிக்கை. சரிங்களா, நீதிமன்ற நடவடிக்கைகளை பராமரித்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா வாக்கிய நாபிஸ். ஓகே, இந்த 8 பேர் ரொம்ப ரொம்ப முக்கியம்பா. ஓகே, வாக்கிய நாவிஸ் அப்படின்றது நீதிமன்ற நடவடிக்கை. ஓகே, நல்லா கொஞ்சம் வாக்கிய அப்படின்றத பாத்தீங்கன்னா அந்த வழக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப நீதிமன்றம்னா வழக்கு. ஓகே, வழக்குனா என்னது, நம்ம பேசுவோம் நிறைய. அப்ப வாக்கியம் அப்படின்றது ஒரு பேச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சின்னதா ஒரு ஹிண்ட் தான். அதே மாதிரி பொது கணக்குகள் கவனித்துக் கொண்டது பார்த்தா அமத்தியா. ஓகே, காசு வந்தா நம்ம என்ன பண்ணுவோம், அமைதியா இருப்போம். ஓகே, சோ நம்மளுக்கு வந்து காசு வந்துச்சுன்னா அமைதியா இருப்போம், அப்படியே அமுத்தி உட்காருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா ஊர்ல, அந்த மாதிரி. அப்ப அமத்தியா அப்படின்னா பொது கணக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நீதிமன்ற நடவடிக்கை அப்படின்னா வாக்கிய நாபீஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மன்னருக்கு போர் மற்றும் அமைதி குறித்த அனைத்திலும் ஆலோசனை வழங்கியவர் யார்? ஓகே, போர் மற்றும் அமைதி யார்பா? சுமந்த். ஓகே, மன்னருக்கு போர் மற்றும் அமைதி குறித்த அனைத்திற்கும் ஆலோசனை வழங்கியவர் பண்ணா சுமந்த் அப்படின்றவர் தான். சரிங்களா? சோ 16 பார்த்தீங்கன்னா சுமந்த். அடுத்தது அஷ்டபிரதானில் இடம்பெற்றுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் யார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, சுமந்த் பீர். ஓகே, இவர் தான் பார்த்தீங்கன்னா வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ப்பா. ஓகே, சுமந்த் வீர் பார்த்தீங்கன்னா வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அடுத்த பாருங்க, எஸ், ஓகே, சமூக சட்டத்திட்டங்கள் மற்றும் பொது ஒழுங்கு நடவடிக்கைகளை பாதுகாத்தவர் யார்? பொது ஒழுங்கு நடவடிக்கையை பாதுகாத்தவர் பண்டிட் ராவ். ஓகே, எஸ், அப்போ பொது கணக்குகள் யாருப்பா? அமத்தியா. நீதிமன்ற நடவடிக்கை வாக்கிய நாவிஸ். ஓகே, அதே மாதிரி அமைதி யாரு? சுமந்த். அதே மாதிரி சுமந்த் பக்கத்துல ஒரு பீரை சேர்த்துறோம்னா வெளியுறவு அமைச்சர். பண்டித் ராவ் பார்த்தீங்கன்னா சமூக நல திட்டங்கள் மற்றும் பொது ஒழுங்கு நடவடிக்கைகள் எல்லாத்தையுமே மேற்கொள்பவர் இவர் தான். சரிங்களா? சோ எல்லாமே தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இந்த 8 பேரும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுப்பா. சரிங்களா? எஸ், அடுத்த பாருங்கப்பா.
ஓகே, 19ல இருந்து 25 வரையும். ஓகே, 19ல இருந்து 25 வரையும். ஓகே, சோ அப்படியே ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். 19ல இருந்து 25 வரையும். மராத்தியர் ஆட்சியில் ராணுவத்தை நிர்வகித்தது யாரு? மராத்தியர் ஆட்சி காலத்தில் வசூலிக்கப்பட்ட வரிகள் 2 வரி வசூலிச்சிருப்பாங்க. அந்த 2 வரி என்னன்னு சொல்லுங்க. எந்த ஆண்டு முதல் பேஷ்வாவாக பொறுப்பேற்றார் யாரு? அந்த பேர் மட்டும் சொல்லுங்க. 1713ல பார்த்தா பொறுப்பேற்றிருப்பாரு. அந்த மனுஷன் பேர் என்ன அப்படின்றத கேள்வி. அடுத்தது பாலாஜி பாஜிராவிற்கு வழிகாட்டியாக இருந்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. 23 மனிதர்களுக்காகவும் மற்றும் விலங்கிற்காகவும் மூலிகை மருந்துகளை தயாரிக்க இரண்டாம் சரபோஜியால் டேஷ் நிறுவப்பட்டது. ஓகே, 24 மராத்தியர்களின் பேரரசு எந்த போரில் முடிவடைந்தது? இதோட பார்த்தா மராத்திய பேரரசு மொத்தமா முடிஞ்சிடும். அது என்ன போர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்ப 19ல இருந்து 24 வரையும் ப்ராப்பரா பொறுமையா அப்படியே ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். ராணுவ நடவடிக்கை யாருப்பா? ராணுவத்தை நிர்வகித்தது யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகே, சரியான விடை என்னது? நியாயதீஷ். ஓகே, அடுத்தது மராத்தியர்களின் ஆட்சி காலத்தில் வசூலிக்கப்பட்ட வரிகள் 2 இருக்கு. ஒன்னு பார்த்தா சவுத்து, அடுத்து பார்த்தா சர்தேஷ்முக். ஓகே, சவுத் மற்றும் சர்தேஷ்முக் அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. அடுத்த 21. ஓகே, முதல் பேஷ்வா யாருப்பா? Balaji Vishwanath. Super. Okay, Balaji Vishwanath இவர் தான் யாரு? முதல் பேஷ்வாவாக பதவியேற்றவர். எந்த ஆண்டு? 1713. அடுத்தது பாலாஜி பாஜிராவிற்கு வழிகாட்டியாக இருந்தவர் யாருப்பா? சூப்பர். பாலாஜி பாஜிராவுக்கு வழிகாட்டியாக இருந்தவர் பார்த்தா சதாசிவராவ். சதாசிவ ராவ் இவர் தான் பார்த்தீங்கன்னா வழிகாட்டியா இருந்திருக்காரு. அடுத்தது மனிதர்களுக்காகவும் மற்றும் விலங்குகளுக்காகவும் மூலிகை மருந்துகளை தயாரிக்க இரண்டாம் சரபோஜியால் நிறுவப்பட்டது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. என்னப்பா நிறுவனர் அவரு? சூப்பர். 23க்கு ஓகே. சோ போர் முடிவுக்கு வந்தது பார்த்தா மூன்றாம் பானிபட் என்பது சரியான விடை. கரெக்ட். ஓகே, அதற்கு முன்னாடி ஓகே 23வது கேள்விக்கு ஆன்சர் பண்ணுங்க.
Super, Dhanvantari Mahal. Okay, Dhanvantari Mahal அமைத்தவர் யாரு? இரண்டாம் சரபோஜி. மராத்திய பேரரசு எந்த போரில் முடிவடைந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எந்த போர்லப்பா முடிவடைஞ்சது? மூன்றாம் பானிபட்டு. ஓகே, முதல் பானிபட்டு பார்த்தோம்னா ஓகே பாபர் இருக்காரு தெரியுங்களா? சோ பாபருக்கும் ஓகே இப்ராஹிம் லோடிக்கும் நடந்தது பார்த்தா முதல் பானிபட்டு. அடுத்த பார்த்தா ஹெமுவுக்கும் பைராம் கான் இருக்காரு தெரியுங்களா? அவருக்கு நடந்த இரண்டாம் பானிபட்டு நேற்று நம்ம பார்த்தோம். மூன்றாம் பானிபட்டு போர் தான் பார்த்தா மராத்திய பேரரசின் முடிவுக்கு காரணம். ஓகே, அப்போ மூன்றாம் பானிபட்டு. ஓகே, மூன்றாம் பானிபட்டு போர். சரிங்களா? எஸ், அடுத்த பாருங்கப்பா. ஓகே, 25 26க்கு ஆன்சர் பண்ணுங்க. 25 26க்கு ஆன்சர் பண்ணுங்க. எஸ், 1761. சூப்பர்ப்பா. கிராம அளவில் வருவாய் வசூலை மத்திய அரசிற்கு அனுப்பும் பொறுப்பை யார் ஏற்றிருந்தார்? அவ்வளவுதான். இன்னொரு 10 நிமிஷம். ஓகே, கிராம அளவில் வருவாய் வசூலை மத்திய அரசிற்கு அனுப்பும் பொறுப்பை யார் ஏற்றிருந்தார்? இரண்டாவது ஆங்கிலோ மராத்திய போரின் போது ஆங்கிலேய ஜெனரலாக இருந்தவர் கவர்னர் யார்? 25. எஸ், ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, சரியான விடை பண்ணா பட்டேல். பட்டேல். இரண்டாவது ஆங்கில மராத்திய போரின் போது ஆங்கிலேய கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரியான விடை வெல்லஸ்லி. காரன்வாலிஸ்லப்பா வெல்லஸ்லி. ஓகே, வெல்லஸ்லி பிரபு என்பது சரியான விடை. ஓகே, அடுத்தது பாருங்க. 27 28 29 30 பா ஆன்சர். ஓகே, 27 28 29 30 இந்த நாலு கேள்விக்கு ஆன்சர் பண்ணுங்கப்பா. முதலாம் ஆங்கிலோ மராத்திய போரை முடிவுக்கு எந்த உடன்படிக்கை கொண்டு வந்தது? அப்ப முதலாம் ஆங்கிலோ மராத்திய போரோட உடன்படிக்கை என்ன அப்படின்றது முதல் கேள்வி. சிவாஜியை அடக்கும் முக்கிய நோக்கில் 1660ஆம் ஆண்டு யார் தக்காணத்தின் ஆளுநராக நியமிக்கப்பட்டார்?
சிவாஜியின் வழித்தோன்றல்களை பாதுகாப்பதில் எந்த இடம் முன்னணியில் இருந்தது? அதாவது பார்த்தா எந்த பிளேஸ் அதுதான் முன்னணியில் இருந்தது கேட்டிருக்காங்க. அடுத்தது 30, டேஷ் என்பது சிவாஜி அவர்கள் வசூலித்த 15% கூடுதல் வரி அப்படின்றது எதுப்பா? என்ன உடன்படிக்கை? சால்பை உடன்படிக்கை. Okay, treaty of Salbai. Okay, Salbai உடன்படிக்கை என்பது சரியான விடை. அடுத்தது, சிவாஜியை அடக்கும் முக்கிய நோக்கில் 1660ஆம் ஆண்டு தக்காணத்தின் ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் யார்? சரியான விடை ராஜா ஜெய்சிங்கா அப்சல் கானாப்பா? கரெக்டான ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். ஓகே, ராஜா ஜெய்சிங், சூப்பர். ராஜா ஜெய்சிங், சரி, ஓகே. அடுத்தது, சிவாஜியின் வழித்தோன்றல்களை பாதுகாப்பதில் எந்த இடம் முன்னணியில் இருந்தது? 29, என்ன பிளேஸ் முன்னணியில் இருந்தது அப்படி சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. தஞ்சாவூரா செஞ்சியா? ரெண்டு பிளேஸ் நான் சொல்றேன், தஞ்சாவூர், செஞ்சி. சரியான விடை சொல்லுங்க பார்க்கலாம். சிவாஜியின் வழித்தோன்றலை பாதுகாப்பதில் ஓகே தஞ்சாவூருக்கு தெரியுங்களா? சோ தஞ்சை தான் முன்னணியில் இருந்தது. அடுத்தது, டேஷ் என்பது சிவாஜி வசூலித்த 15% கூடுதல் வரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, சவுத்தா சர்தேஷ்முகா சொல்லுங்க பார்க்கலாம். 30க்கு சவுத்தா சர்தேஷ்முகாப்பா? தஞ்சை தான்ப்பா சரியான விடை. சரிங்களா? சோ நல்லா வச்சுக்கோங்க, முன்னணியில் இருந்தது பார்த்தா தஞ்சை தான், அதுக்கப்புறம் தான் பார்த்தா செஞ்சிலாம். ஓகே, அடுத்தது டேஷ் என்பது சிவாஜி வசூலித்த 15% கூடுதல் வரி. ஒன்னு சவுத் அப்படின்னா சர்தேஷ்முக். ஓகே, சரியான விடை என்ன சொல்லுங்க பார்க்கலாம். சவுத்தா சர்தேஷ்முகாப்பா? சர்தேஷ்முக். ஓகே, சர்தேஷ்முக் தான் சரியான விடை. சவுத்ன்றது 1/4, இது சர்தேஷ்முக்.
ஓகே, அடுத்து பாருங்க, 31, 32, 33 கடைசி 3 கேள்வி. மக்களே, நேற்று பிடிஎஃப் எல்லாமே டவுன்லோட் பண்ணீங்களாப்பா? ஸோ நேற்று வந்து பிடிஎஃப் அப்படின்றது பார்த்தா உங்களுக்கு வந்து கமெண்ட்ல கொடுக்க சொல்லிருப்பேன். ஸோ அந்த பிடிஎஃப் எல்லாமே டவுன்லோட் பண்ணீங்களா? ஓகே, பிடிஎஃப் எல்லாமே டவுன்லோட் பண்ணீங்களாப்பா? சொல்லுங்க பார்க்கலாம். ஆங்கிலேயர்கள் மராத்தியர்களோட நட்புறவு கொண்டு எந்த இடத்தில் தடையில்லா வணிகம் செய்யும் உரிமை பெற்றனர்? டெக்கான் பிளேஸ். ஓகே, தக்கான பகுதி இருக்கு தெரியுங்களா? ஸோ தக்காணம் அப்படின்றப்ப ஒரு 4-5 பகுதிகள் சேர்ந்ததுதான் தக்காணம். சரிங்களா? அடுத்த பாருங்க, 1749 ஆற்காடு நவாப் தோஸ்த் அலியை யார் தோற்கடித்து கொன்றார்? அடுத்தது, தஞ்சை மராத்திய அரசின் போன்ஸ்லே வம்சத்தில் கடைசி அரசராக கருதப்பட்டவர் யார்? 32, 33 ஆன்சர் பண்ணுங்க. அகமது ஷா அப்தலி. சூப்பர். ஓகேப்பா, இந்த 33வது கேள்விக்கு ஓகே இந்த வீடியோ கமெண்ட்ல நீங்க வந்து ஆன்சர் பண்ணுங்க. Okay, final question. Okay, so நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு பார்த்தா ஓகே ஃபைனலா ஓகே நீங்க இதுல வந்து போட்டுருங்க. சரிங்களா? ஸோ கமெண்ட்ல வந்து பதிவு பண்றீங்க. சரிங்களா? ஸோ இதான் பார்த்தா இன்னைக்கான 33 கேள்விப்பா. சரிங்களா? ஸோ மொத்தமா பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஆன்சர் இருக்கு. ஓகே, நேத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் தெளிவாக நான் கொடுத்துட்டேன். சரிங்களா? ஸோ நம்மளோட Adda247 app இருக்கு தெரியுங்களா? ஸோ நம்ம Adda247 mobile ஆப்லேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கான பிடிஎஃப் அப்படின்றது கொடுத்துட்டேன். இன்னைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பிடிஎஃப் அப்படின்றது நான் கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிக் செலெக்ஷன் டே அப்படின்ற ஒரு ஆஃபர் வந்து போயிட்டு இருக்கு. ஓகே, நல்லா கவனிச்சுக்கோங்க, பிக் செலெக்ஷன் டே அப்படின்ற ஒரு ஆஃபர் வந்து போயிட்டு இருக்கு. ஓகே, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆஃபர். ஓகே, எல்லாமே டபுள் வேலிடிட்டி. சரிங்களா? ஸோ இங்க பாருங்க, அதிகாரம் அப்படின்ற ஒரு எஸ்ஐ பேட்ச். ஓகே, ஸோ இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அட்மிஷன் போயிட்டு இருக்கு. ஓகே, 1999. ஓகே, ஸோ இதோட ஆக்சுவல் காஸ்ட் இப்போதைக்கு கொடுத்துருக்காங்க. பட் என்னோட கோட் நீங்க யூஸ் பண்ணும்போது இதோட நல்ல ஆஃபர்ல கிடைக்கும். Y836. Okay, இந்த ஆஃபர் கோட் வந்து நீங்க யூஸ் பண்றப்ப 1942 ரூபாய்க்கு ஓகே ஸோ உங்களோட ஓகே ஸோ பேட்ச் வந்து நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். நீங்க யாராவது வாங்கணும் அப்படின்னா தாராளமா வாங்கிக்கோங்கப்பா. அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா ஓகே நேத்துலாம் பாத்தீங்கன்னா ஓகே ஸோ 12 மந்த் அப்படின்றதான் பார்த்தீங்கன்னா வேலிடிட்டி இருந்துச்சு. இப்போ 12 + 12 அதான் பார்த்தீங்கன்னா 2 ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா இந்த அதிகாரம் அப்படின்ற ஒரு பேட்ச் வந்து நீங்க வந்து அவைல் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதற்கான காஸ்ட் பார்த்தீங்கன்னா 1942 ரூபாய் மட்டும்தான்.
836 அப்படின்றது என்னோட கோட். நீங்க எந்த பேட்ச் பர்ச்சேஸ் பண்ணாலுமே இந்த கோட் நீங்க ஓகே ஸோ யூஸ் பண்ணிட்டு வாங்கும்பொழுது உங்களுக்கு வந்து 32% அப்படின்றது ஆஃபர் கிடைக்குதுப்பா. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்க தாராளமாக என்னோட மொபைல் நம்பர், என்னோட மெயில் ஐடிக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இதோட பெஸ்ட்டான ஒரு ஆஃபர்லையுமே பார்த்தா உங்களுக்கு வந்து நான் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ thank you மக்களே, thank you all. இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோவில் இணைந்திருந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். வேற ஏதாவது உங்களுக்கு இந்த வீடியோ பத்தின டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா மறக்காம வீடியோ கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. Thank you all.